என்ன காலையிலேயே ஸ்பெஷல் டிஷ் ரெடி பண்ணிட்டு இருப்ப போல.
நீ வரமா பெசலாக பண்ணிடலான்னு பெசலாக பண்ணிட்டு இருக்கேன்னு
என்ன ஸ்பூன்லாம் வச்சு கலந்துட்டு இருக்க?
தெரியும். ரோஸ் டீ ஆரோக்கியத்துக்கு சுறுசுறுப்பு கொடுக்குறது தெரியும் ரோஸ் டீ தாங்கன்னு.
என்ன த்ரீ ரோசஸுக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கியா?
ஆ அதுக்கெல்லாம் இல்லை,
ஒரு ரெண்டு பாக்கெட் கொடுத்தா கூட பரவாயில்ல.
கொடுத்தா பரவாயில்ல. எங்கே கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. நாம் காசு போட்டு வாங்கினது ஏழ்நூறுரூவா போட்டு புவனேஷ் அப்போ வானாங்கன்னு ரெண்டு பாக்கெட் வாங்கி கொடுத்தா ஒரு கிலோ.
ம்
நான் அது தான் முழங்கிட்டு இருக்கிறேன். நேரமாக வந்துருச்சு. வீட்டில் ஒரு க்ளீனாக இருக்குதா?
ம்
நேற்று நைட்டு பூரா அடுப்பு திட்டெல்லாம் அடுப்பெலாம் விளக்கி அடுப்பு திட்டெல்லாம் நீட் பண்ணிட்டேன். காத்தால அஞ்சரைக்கு எந்திரிச்சு வீடெல்லாம் எல்லாம் சுத்தமாக வலிச்சுட்டேன். இப்போ அது மாதிரி சமையல் டீ டீ குடிச்சிட்டு அதுக்கு சமையல் போகலான்ட்டு. அதனால தான் உன்ட்ட த்ரீ ரோஸ் டீன்னு டீ நாம் காசு போட்டு டீ தோணுது. நாட்டு சக்கரை விளம்பரம் சொல்லாத, நாட்டு சக்கரை நம்ம கல்வானத்தில் வாங்கினது. இந்த தோ இது பாருங்கண்ணே,
ஆ இது நல்லா இருக்கு.
இது ஃப்ரெஷ்ஷானதுன்னு வச்சுக்கோவே. நம்ம காய்ச்சறதுக்கு உடனே வாங்குறோம்ல, அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க.
ம்
இதனால உதிரியே இருக்கு. மாமூல் ஸ்டார்ட் பண்ணுவோம் வேலைக்கு.
என்ன ஒரு முழு பாக்கெட்டே எடுத்துட்டு வர?
தப்பால் மாற்றி வச்சுக்கலாங்கண்ணே. இது நேற்று வாங்கினது எண்பத்தஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு.
இது பரவாயில்லையாமா?
பரவாயில்ல, எனக்கு ஒவ்வொரு கல்லும் ஒரு மாதிரி விற்கிறாங்க. இது வந்து ஹோல்சேல் கடைங்கங்காட்டி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ம்
அதே அதுக்கு முன்னாடி ஒரு மல்லிகை கடை வாங்கினோம், அது நூற்றி பத்து ரூபான்னு வாங்கினோம்.
ஒரு பாக்கெட்டுக்கு முப்பது ரூபா லாபம்.
அதான் இருபத்தஞ்சு ரூபா லாபம்.
ஆமா. ம்
எண்பத்தஞ்சு ரூபா தானே, இருபத்தஞ்சு ரூபா லாபம்.
இந்த வறுக்கி பாக்கெட் வந்து உங்க ஊர்ல வந்து எவ்வளவு வரும்னு சொல்லுங்க. யாரும் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வறுக்கி பாக்கெட்டா வாங்க மாட்டீங்க, யாரும் வாங்க மாட்டாங்க.
வாங்குவாங்க கண்ணு, நாம தான்.
நீங்க இந்த மாதிரி வறுக்கி வந்து பாக்கெட்டா வாங்கிட்டு மாசம் மாசம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த இந்த மாதிரி இந்த பாக்கெட் வந்து உங்க ஊர்ல எல்லாம் என்ன விலைன்னு சொல்லுங்க. யாராச்சும் ஊட்டில இருந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது எத்தனை கிலோவா?
இது ஒரு கிலோ
ஒரு கிலோ வறுக்கி என்ன ரேட் வரும்னு சொல்லுங்க.
மூணு வரைக்கும் அது வேற இருக்கு, எனக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமா, அது நல்லா இருக்கும். ரேட்டும் அதிகமா இருக்கும்.
அது அது அதிகம் தானே, அதுக்கு தகுந்த ரேட்டுக்கு தகுந்த வரைக்கும் அது சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும்.
அது அது அப்படியே நல்லா பட்டர் போட்டு செய்வாங்க, சாஃப்டா இருக்கும் அது.
இது வந்து சும்மா நம்ம டீ தொட்டு சாப்பிட்றதுக்கோசரம் நான் வாங்கிக்குவேன். இதுவுமே நல்லா தான் இருக்குது. டீக்கு காலைல ஒரு வரைக்கும் ஒரு கை பொறி போட்டு டீ குடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக் வேலை பாடு நமக்கு வேலை பம்பா மாதிரி நடக்கும். அதுக்கோசரம் தான் எனர்ஜி ஏற்றிக்கிறது. டீ ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம். முன்னே வணக்கம் சொல்ல டீ ஆற்றி இருந்தேன். டீலாம் குடிச்சு எனர்ஜி ஏற்றிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நல்லா ஊழலாம் வச்சு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அதாவது நீங்கள் பே நினைப்பீங்க பருப்பு தான் போடுவாங்கன்னு, பருப்பு தான் போடுவேன். நீங்கள் பருப்பும் murungai keerai போட்டு கடைஞ்சி murungai keerai வந்து தனியாக பொரியல் பண்ணி பருப்பு தண்ணியில் ரசம் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன்.
பருப்பு murungai keerai கடைவாங்களா? நல்லா இருக்குமா?
கடையில் கடை சூப்பராக இருக்கணும். இரும்பு சத்து கடை முருங்கைக்கீரை மெயினாக சேர்த்தணும். இந்த மூட்டு வலிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஓகே.
இரும்பு சத்து இருக்குது, எல்லாருமே சாப்பிடலாம். கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. இந்த பக்கம் இருக்குது எல்லா வீட்லேயும். நம்ம புதுசாக இருக்கிறாட்டி இப்போ பழக்கலையே கேட்கறது கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வேலைக்கு விட்டு வரும்போது ஒரு அப்பன் சைக்கிள் விற்றுட்டு போனோம். கட்டு பத்து ரூபான்னு ரெண்டு கட்டு வானேன். தீபனேஷ்க்கு ஒரு கட்டு, எனக்கு ஒரு கட்டு. இப்போ அது வந்து உருவி சிரிக்கலையே, உனக்கு ஒரு கட்டு கொடுத்துன்னு சிரிச்சேன்.
ம் எதுக்கு சிரிக்கிற? ம் சரி. ஆ
உருவி நான் அதை வச்சிருக்கிறேன். அது வந்து வந்து பாதி கொஞ்சமாக கீரை கடையிறதுக்கு பருப்பு போட்டு கீரை போட்டு கடையவே கொஞ்சம் வந்து வதக்கிக்கலாம் அப்படின்னு. குக்கர் ரகசியம் என்னன்னா, சத்தம் எத்தனை சத்தம், நேற்று கூட நாலு அஞ்சு சத்தம் இருந்துச்சு. ஸோ ரவை கூட அடி பிடிக்கல, அப்படியே பருக்கி பருக்கியே இருக்குது.
சாப்பாடும் குழையலையா?
குழையவே இல்லை கண்ணு. இந்த குக்கர் பரவாயில்லையா இருக்குது எனக்கு. அந்த குக்கரில் வச்சா சோறு ஆக்கினா புவனேஷ் குழந்து போயிருமா குழ எனக்கு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, சென்னையில் இந்த குக்கர் தான் அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான், அதான் அவன் சோறு பருக்கு பருக்கியே இருக்குது.
சரி. ஆனா இதுக்கு கைப்பிடியே இல்லை பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி ஹேண்டில் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க.
ம்
மூணு மூணு கொடுத்துருக்காங்க. குக்கருக்கு ஒரு மூடி, குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மூடி, கஞ்சி வடிக்கிற மாதிரி ஒரு மூடி, மூணு மூடி இருக்குது இந்த குக்கருக்கு.
மூடி பாருங்க, ஃபுல்லாக டிஃப்ரென்ஸ் டிஃப்ரெண்ட் இது பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மூடி பாருங்களேன், நல்லா இருக்குல்ல கண்ணு?
ஆக்சுவலாக பிராண்ட் வந்து பிஜிஎன் நினைக்கிறேன். பிஜிஎன். ஆமாம்.
ஆ, நல்ல கம்பெனியா.
ம் இந்த குக்கரை பற்றி பேசுகிறோம் ப்ரொமோஷன் நினச்சிடாதீங்க. இது வந்து ஆக்சுவலாக விளம்பரத்துக்கு தான் வந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இப்போதான் எடுத்து யூஸ் பண்ண நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா இருக்கு, நீட்டாக. அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மைதான், அடி பிடிக்காது, எல்லாமே.
ஆமா, சோறுல அடி பிடிக்கிறது இல்லை. இதுல ஆக்கும் போது சோறு வந்து அடி பிடிக்குமா? புவனேஸ்வர் வந்தானா அவன் சோறு சென்னையில பருக்கு பறிக்குதுமா. என்னம்மா நீ மூட்டாக்கனா சோறு ஒட்டி ஒட்டி இருக்குது, ஒட்டி ஒட்டி இருக்குதுமா. டே நான் என்னம்மா, டே சென்னை அரிசி வேற, இந்த ஊர் அரிசி வேற, அதான் அப்படின்னு.
குக்கர் தான் மேட்ரு போல, இப்போதான் தெரியுது.
குக்கர் தான் பிரச்சனை. ஆமா கண்ணே,
நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி குக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி கீரெலாம் இருக்கக்கூடாதுன்னு காடு.
இப்போல்லாம் ஆமாம்மா, இப்படி இருந்ததுன்னா கே இது அந்த இந்த ப்ரெஷர் வெளியில் போகும்.
ஆ இங்கே பாரு. ஆ ஆ பத்தி எப்படி இருக்குது?
எப்படி இத்தனை கிலோ வந்தது? கரண்டி வச்சு தட்டி தட்டியா?
அப்படியே தான் இருக்கும். இதெல்லாம் எத்தனை வருஷம் இதில் கண்ணு.
ம்
வேணா இது சின்னதாக கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் விசில் வர மாட்டேங்குது. நம்ம பருப்பும் கீரை தான் போட்டு கடையிறேன். அது வந்து பருப்பு வந்து நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவி இப்போ குக்கரில் போட்டுக்கலாம்.
துவரம் இருக்குன்னா ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்பேம்மா?
ஆ அதுக்கு பேர் தான் ரேஷன் கடை பருப்பு தாங்கண்ணே, துவரம் பருப்பு அது பேர்.
ஓகே. எவ்வளோ நூறு இருக்குமாம்மா?
நூறு கிராம் தாங்கண்ணே.
ஓகே.
ஆ நல்லா பருப்பு வந்து ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிக்கலாம். இல்லை இந்த பருப்பு தண்ணியே வந்து வாசம் வரும், அதெல்லாம் நல்லா கழுவிக்குவோம். கண்ணு பருப்பு நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். பருப்பு இதில் போட்டுக்கிறேன்.
paruppu kulambu தான் ஈஸி. ஏம்மா உனக்கு கை வந்த கலை.
அது என்ன பருப்பு, வெள்ளிக்கிழமை தானாக பருப்பு கைக்கு வந்துடுது.
தானா வரல, உனக்கு வேற குழம்பு வைக்கிறதுக்கு ஐடியா வராம பருப்பு வச்சு சமாளிச்சிடுற.
அது என்னன்னு தெரியல சாமி. அது வேணா உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சரி விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு. ஆமாம், ஒரு வித்தியாசமாக செஞ்சால் பரவாயில்ல. சும்மா போட்டதையே பண்ண அரைச்சா மாவை அரைப்போமான்னு பாட்டே இருக்குது. அது மாதிரி சும்மா நம்ம போட்டதையே போட்டால் அப்புறம் என்னை நல்லா பேசுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது எனக்கு தெரிய மாட்டேங்குது, சொல்ல மாட்டேங்கிறீங்க யாரும் நீங்களோ. அதெல்லாம் அப்படியே பண்ணிக்கிறேன். மூணு தக்காளி எடுத்துக்கிறேங்க. தக்காளி கட் பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு எவ்வளோ விலைக்கு இருக்கு, விலை அப்படியே குறைஞ்சிட்டு வருதுக்குன்னு.
எவ்வளவு? முந்நூறுரூவா என்னமா தானே?
முந்நூறுரூவா.
ஆ
நீ வாங்கினது வந்து முந்நூறுரூவா இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தேன். இரநூத்தி அறுபது.
இரநூத்தி அறுபது ரூபாயோ. ஆமாம். ம்.
அது ரெண்டு விதமாக சொன்னேன், இரநூத்தி அறுபது இரநூத்தி எண்பதுக்கு. அங்கே நம்ம கடையில் வாங்கினா ஊருக்கு வர்றது முந்நூறுரூவான்னு விற்கிறாங்க. எங்கள் ஊரில் இப்போ பூண்டு முந்நூறுரூவாய்க்கு வந்துருச்சு. ஏழ்நூறுரூவா இந்த மாதிரிலாம் இருந்தது, ஆறுநூறு இந்த மாதிரிலாம். இப்போ வந்து முந்நூறுரூவாய்க்கு வந்து நிற்கிது. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நாலு தெரியும். அப்புறம் சின்ன வெங்காயம் இப்படி தான், அதுவுமே நம்மகிட்ட தான் விலை குறையும். அதுவுமே இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிது.
இப்போ எவ்வளவு?
நூறுரூவா எண்பது ரூபா இருக்குது சின்ன வெங்காயம்.
ஆமாம். ம்.
வெங்காயம் சின்ன வெங்காயம்.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
உங்கள் ஊர் பேர் போட்டு கமெண்ட் போட்டு, உங்கள் ஊர் இப்போ சென்னைனா சென்னை அப்படின்னு போட்டு எவ்வளோ ரேட்டோ அதை போடுங்க. அப்போ தான் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், இந்த ஊரில் இவ்வளோ விலையா, இந்த ஊரில் இவ்வளோ விலையா, இவ்வளோ கம்மியா அப்படின்னு தெரியும்.
விலையா அப்படின்னு
நாம் சந்தை வீடியோவே போடுறோம்லம்மா, சந்தை வீடியோ பார்த்துட்டு பேசாமல் நான் உங்கள் ஊருக்கே வந்துடுறேன், உங்கள் ஊருக்கே ஷிஃப்ட் ஆகி வந்துடுறேன் அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம ஊரில் ரேட்டு பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்லன்னு.
உங்க ஆ ஆ ஆ பரவாயில்லையாம்மா. பூண்டு ஒரு லிட்டர் நல்லா உரிச்சிட்டு இப்போ இதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரே ஒரு சவுண்டு விட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சம் இருத்து வச்சுட்டு ரசத்துக்கு அப்புறம் நான் கீரையை போட்டுக்கிறேன். சரி, மூடி வச்சுருங்க, ஒரு சவுண்டு விட்டுக்கிறேன். ஓகே, வேகட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த கீரையெல்லாம் பாருங்கள் ரெடியாக நான் எடுத்து நான் வந்து இப்போ ரசத்துக்கு கொஞ்சம் பருப்பு தண்ணி ரசம் எடுக்கலாம்னு தோசை தான் தனியாக வச்சுருக்கிறேன். இல்லை பருப்பு கீரையுமே பாருங்கள் இவ்வளோ தான் நான் போட போகிறேன். இந்த ஒரு கை கீரை நான் அலாசி அதிலே போட்டுக்கலாம். இல்லை எனக்கு இப்போ கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்துக்கலாங்கிறத நான் தனியாக பருப்பு வச்சுருக்கேன். ஒரு கை கீரை நான் தனியாக எடுத்துக்கிறேன். இது வந்து கடையிறதுக்கு. இந்த கீரை வந்து பொரியலுக்கு.
பத்து பத்து கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய், என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.
நல்லா வந்துருச்சு அம்மா.
பருப்பு ஒரே விஷயம் தான், பருப்பு இருக்கிற இடமே தெரியாது போயிடுச்சு.
அதான் நல்லா வந்துருச்சு.
இந்த பருப்பு மெலிசான பருப்பு கண்ணு, நம்ம குக்கர்லேயே போட தவளையில் வச்சாலுமே சீக்கிரம் வெந்துடும். நான் தான் இதில் வச்சுட்டேன். சரி, இது கொஞ்சம் இருத்து வச்சுக்கிட்டு கீரையை வேக போடலாம். இது ரசத்துக்கு வச்சுக்கிறேங்க.
ரசத்துக்காம்மா?
பருப்பு தண்ணி ரசம்.
ஓகே.
பருப்பு தண்ணியில் ரசம் வச்சு நம்ம நாள் ஆகி போச்சுக்கண்ணே.
இன்னைக்கு ரெசிபி இன்னைக்கு வந்து என்னென்ன செய்ய போகிற?
இன்னைக்கு வந்து பருப்பும் கீரையும் கடைக்கிறேன், மு murungai keerai பருப்பும் கடைக்கிறேன்.
பருப்பு கீரை கடையல், அப்புறம் கீரை பொரியல்.
murungai keerai poriyal, பருப்பு தண்ணி ரசம்.
இந்த மூணு ரெசிபி இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து கீரை நல்லா கழுவி இதில் போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி கீரை போட்டுக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறேன், எனக்கு போதுன்னு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி தான் பருப்பு நீங்கள் கொஞ்சம் சேர்த்து போடுங்க, தக்காளி ஒன்று சேர்த்து போடுங்க, கீரை இன்னும் கொஞ்சம் ஒரு கை இன்னும் ஒரு கை கீரை சேர்த்து போட்டுக்காங்க. உங்களுக்கு நிறைய வேணும்னா கொஞ்சமாக வேணும்னா இன்னும் கொஞ்சமாக செஞ்சுக்காங்க. பருப்பு ஒரு விசில் விட்டேன், இந்த கீரைக்கு ஒரு விசில் விட்டுக்கிறேன். ஒரு விசில் விட்டோம்னா போதும், வெந்துடும். ம், இது ரெடி. இது அப்படியே இருக்கட்டும். இந்த கீரை வதக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு பாருங்க, ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய், ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா சுடு தண்ணியில் போடும்போது தான் சீக்கிரம் நல்லா வெ வெந்துடும், சூடாக இருக்கிறதுக்கு. அதுக்கு அது அப்படி போட்டிருக்கேன். இது பாட்டுக்கு அப்படியே வே ஊறட்டும். அதுக்குள்ளே இதில் கீரை வதக்கிட்டு கீரைக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் பாருங்கள், மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு நாலுக்கு வரமிளகா. கீரை வதக்கலாம்.
எவ்வளோ? ரெண்டு ஸ்பூன் என்ன அம்மா?
என்ன எண்ணெய்?
எவ்வளோ?
ஆ இல்லை கண்ணே, ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் இருக்கும்.
ரெண்டு ஸ்பூன் இருக்குமா? ஓகே.
கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
வெங்காயம் வரமிளகா போடணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டா வெங்காயம் கீரை வதக்கிறதா ஈஸி தான். முருங்கைக்கீரை வந்து நம்ம முட்டை ஊற்றிக்கலாம், தேங்காய் திருவி போட்டுக்கலாம், நம்ம சௌகரியத்துக்கு பண்ணிக்கலாம் எப்படின்னாலும். நான் முட்டையில ஊற்ற மாட்டேன், ஏன்னா வெள்ளிக்கிழமை முட்டை சாப்பிட மாட்டோம். அதனால வந்து தேங்காய் வேணா கொஞ்சம் திருவி போட்டுக்குவேன். நான் மெயினாக பொரியலுக்குலாம் தேங்காயும் சேர்த்துக்கிறது இல்லை. தாட்டி ஊற்றுற குழம்புக்கு மட்டும்தான் தேங்காய் சேர்த்துக்குவேன். இந்த பொரியலுக்குலாம் சும்மாவே அப்படியே வ- வணக்கி நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வணக்கி வச்சுக்கிறேன். இப்போ நான் கீரை போட்டுக்கிறேன். கீரை வந்து வேவிச்சு நீங்கள் தண்ணி எடுத்து வளர்க்குறீங்கன்னா கீரையில் ஒரு சத்துமே இருக்காது, தண்ணியிலே அந்த சத்து பூரா போயிடும். கீரை மட்டும் நீங்கள் வேவிச்சு தண்ணி இருக்காதீங்க, அப்படியே நம்ம அலாசி போட்டு அப்படியே நம்ம தண்ணி கொஞ்சம் தொளிச்சு விட்டு வேக விட்டோம்னா கீரை வெந்துடும், டேஸ்ட் நல்லா நமக்கு சத்து கிடைக்கும். நிறைய பேர் முறைக்கீரைலாம் தண்ணியை நீங்கள் வேவிச்சு எடுத்து தான் தாளிப்பீங்க, அப்படி செய்யவே செய்யாதீங்க. சத்து பூரா தண்ணியில் நமக்கு போயிடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்காங்க. இதனால ஒரு கலர் கலர் விட்டு அப்படியே மூடி வச்சு
தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாமா?
தண்ணி கொஞ்சம் லேசாக தொளிச்சு விட்டு கீரை வேகணும்ல கிடையாது, அதுக்கோசரம் அதெல்லாம் கலரி விட்டு பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் கீரை வேகறதுக்கு. ஓகே, இப்போ பாருங்க தண்ணி இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். அடுப்பு வந்து நம்ம சன்னமாக வச்சுக்கிறோம். இவ்வளோ வேக வச்சோம் சீக்கிரம் அடி பிடிச்சிக்கும், கீரை வேகாது. கறிட்டு இதை அப்படியே மூடி வச்சு வேவிட்டு ஒரு பக்கம் கீரை பொரியல் ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான் கீரை பொரியலுமா?
நல்லா வந்தால் கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டால் ரெடி, சாப்பாடு ரெடி. இந்த முருங்கைக்கீரைக்கு பருப்பும் கீரை வந்துருச்சு. இது கொஞ்சம் வெங்காயம் வரமிளகா வதக்கி கொட்டி இதுவும் கிடைக்கிறது தான்.
இங்க பாருங்க, இந்த சிம்னி வாங்கி ஒழுங்காவே யூஸ் பண்ணவே முடியல, மாறிக்கிட்டே இருக்கு.
மாறு பாரு டக்கு டக்குன்னு. ஆமாம்,
நீங்க இந்த ஃபேபர் பிராண்ட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுக்கு நூறு டைம் யோசிச்சு ரிசர்ச் பண்ணீங்க பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்கா மாறுது. ரிசர்ச் பண்ணி வாங்குங்க. எங்களுக்கு வந்து மிஷின் இந்த மாதிரியா இல்லை ஜென்ரலாவே இந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஆகுதான்னு தெரில. உங்க வீட்டில் இது இந்த ஃபேபர் சிம்னி இருந்துச்சுன்னா நல்லா ஒர்க் ஆகுதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஒஸ்ட்டு வாங்கின ஒரு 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 மாசத்துலேயே ரிப்பேர் ஆயிடுச்சு. சர்வீஸுக்கு வந்து பார்த்தவங்க என்ன மிஸ்டேக்னே தெரியலன்ட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதம் நல்லா ஒர்க் ஆச்சு. மறுபடியும் இப்போ அந்த மாதிரி ஆச்சு. வாரண்டியும் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வாங்குற மாதிரி இருந்தால் யோசிச்சு தெளிவாக வாங்குங்க. இது வந்து வாங்காமல் இருக்கிறதே பெட்ரு.
இப்போ வெந்திருக்கோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டு நான் கீரை கொஞ்சம் வெங்காயம் மிளகா பொரிச்சு கொட்டி கடையிறேன். இப்போ பாருங்களேன், பருப்பும் கீரையும் சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இப்போ வந்து நான் கடைஞ்சிக்க போகிறேன். இப்போ வந்து இதில் மாற்றிக்கிறேன் பாத்திரத்தில், ஏன்னா குக்கரில் கடைய முடியாது, அதனால நான் டேஸில் கடைஞ்சிக்கிறேன்.
இந்த மாதிரி டேஸ்டாக இல்லாதவங்க என்ன பண்ணுறது?
நல்லா வச்சுருப்பாங்க. இல்லாதவங்க
இந்த குழம்பே செய்யாதீங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு கடையிறது ஒரு ஏதோ வச்சிருப்பாங்க. இல்லாத
இருக்கு அப்படியே எல்லாத்துலேயும் இந்த மாதிரி இல்லை, நார்மல் ஒரு ஒரு குண்டா இருந்தாலே போதும் கடையிறதுக்கு.
ஆ அப்புறம் குக்கர்லையும் கடையிறையும் கடைவாங்க, கடையாது என்ன.
நான் சரி இருக்கிறாலும் இதை நம்ம டக்குன்னு நான் இதை செஞ்சுக்கிறேன், அவ்வளோதான். நீ ஒரு நாள் எனக்கு ஐட்டம் கொடுத்து அடியில் பேப்பர் போட்டு கீரை கருவேப்பிலை வேணும்.
ஆமாம், இந்த மாதிரி கீரையோ கொத்தமல்லியோ புதினாவோ எது போடுற மாதிரி இருந்தாலும் அந்த டப்பா கடியில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா எவ்வளோ நாள் வந்து இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ ஒரு வாரம் இன்னைக்கு எட்டு நாள் ஆகுது.
ஆனால் அப்படியே செடியில் பறிச்ச மாதிரியே இருக்குது.
சூப்பர். ஆ நல்லா இருக்குல்ல கண்ணு, பாரு அருமையாக இருக்குது.
ம்,
பரவாயில்ல, இது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீ சொன்ன டிப்ஸு சூப்பராக இருக்கும், ஒர்க் ஆகுது.
ரொம்ப ஈஸி தான். பருப்பு வேக வச்சு அதில் அந்த போட வேண்டியதெல்லாம் போட்டு இதை வேக வச்சு எடுத்துட்டு இதை தாளித்து இதில் போட்டால் போதும்.
பருப்பு நம்ம வேக போடுறதுனா நம்ம அப்பயே கூட கீரை கூட நம்ம போட்டு நம்ம தண்ணி வேணுங்க நம்ம இது பண்ணேன். பருப்பு கீரை தக்காளி பூண்டு எல்லாம் ஒன்றா வேக போட்டு கொஞ்சம் பருப்பு சின்ன வெங்காயம் வரமிளகா கருவேப்பிலை கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சு கொட்டி கடைஞ்சோம்னா வேலை முடிஞ்சு உப்பு போட்டு அவ்வளோதான். சிம்பிளானது, உடம்புக்கு நல்லது. கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடலை பருப்பு ஒரு ஸ்பூனு, பாருங்க சீரக மிளகு ஒரு ஸ்பூனு. இது நல்லா சுருட்டும். வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வடகம் எங்கள் வீட்டில் இருக்கிறனால போட்டுக்கிறேன். உங்கள் ஊரில் வடகம் இல்லைன்னா நீங்கள் இதை மட்டும் சீரகம் மட்டும் போட்டுக்கலாம்.
மா இந்த வருஷம் சீசனில் வடகம் கண்டிப்பாக கொடுக்குறோம்.
சரி, நீ பேசுறது நீங்கள் அடி பிடிச்சிக்கிட்டே நான் இது போட்டுக்கிறேன். வரமிளகா நான் வரமிளகாய் கருப்புளி போட்டேன். ஏன்னா அவன் பேசுறது இங்கே கிழிஞ்சு போயிடும், அதுக்கோசரம் போட்டுக்கிட்டேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
சரி, இந்த வருஷம் வெங்காயம் விலை கம்மியாச்சுன்னா நம்ம வடகம் சேல் பண்ணுறோம்.
பண்ணுறோமா?
ஆமாம் கண்டிப்பாக.
பண்ணலாம்.
ஏன்னா இப்போ இப்போ விற்கிற வேலைக்கெல்லாம் வடகம்லாம் சேல் பண்ணவே முடியாது.
இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிது, எங்கே நம்ம செய்ய முடியும்?
ஆமாம், ஆனால் இது போட்டால் தான் அந்த குழம்புக்கு அந்த ஸ்மெல்லே வந்து அப்படியே எலிவேட் பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். இந்த மாதிரி குழம்புலாம் இப்படி வடை தாளிச்சு போட்டு செஞ்சோம்னா நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. ஏன்னா அது வெங்காயம் பூண்டு சீர மிளகு தானே, அதெல்லாம் ஒன்றும் உடம்புக்கு கெடுதல, சூப்பர் உடம்பு நல்லா இருக்கும்.
லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டோம்ல, அந்த சோத்து வடகம் காமிச்சு, இது என்ன ஒரு ஏதோ ஒரு வேற கண்ட்ரில இருந்து பாக்குறவங்க தான்.
ஆமா. ஆ
அவங்க வந்து சோத்து வடகம்னா என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ
அப்படின்னா என்னன்னு சொல்லுமா?
சோத்து உடனே என்னன்னு தெரியுங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம சாப்பாடு செய்யறது. மீதியானது வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சிருந்தாலும் சரி, தண்ணி ஊற்றினாலும் சரி, நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சிருந்தோம். நல்லா புளிஞ்சு இறுக்கி புளிஞ்சு போட்டு அதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு உரல்லையா உரல்லையா மிக்சிலையா நான் ஆட்டில் நான் அன்றைக்கி சாரி அரைக்கிறேன். ஆட்டில் போட்டு கையில் போட்டு நல்லா பேஞ்சு விட்டு அதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணும். பிணைஞ்சி அள்ளி அள்ளி வச்சு நம்ம காய வச்சு எடுத்துட்டு சோத்து விடுவோம்.
சின்ன சின்னதா அப்படியே உருண்டை உருண்டையா எடுத்து வச்சு காய வச்சு ஒரு நல்லா காயணுமா?
ஆ நல்லா காயணும்.
நல்லா காயணும்.
நல்லா வெயில் அடிக்கும் போது போட்டோம்னா சூப்பராக காய்ஞ்சிடும். இப்போ கொஞ்சம் மோடமாக இருக்கிறதுனால காய போடல, நான் காய வச்சு எடுத்து வச்சு அப்படியே வச்சிருக்கிறேன். அப்போ நீங்கள் அப்படி செஞ்சாலும் செய்யலாம், இல்லை மிக்சியில் போட்டு ஒரு போட்டு அதுலேயே சோத்தை புழிஞ்சு போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் இது எல்லாம் போட்டு ஒரு சீரகம் எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி விட்டு, பால் பேப்பர் இருந்ததுன்னா அந்த நம்ம பால் வாங்குற பேப்பர் எண்ணெய் பேப்பர் தான் நுனையில் ஒரு ஓட்டை போட்டு நம்ம துணியில் முறுக்கு புள்ளி மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு விட்டாலுமே அது அது சூப்பராக சீக்கிரம் காஞ்சி போயிடும். அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
ம்.
வணங்கிட்டு இது போட்டு கடைஞ்சி தண்ணியோ நம்ம தண்ணி இருந்து நம்ம போட்டோம்னா கடைய முடியாது. அதை தண்ணி இருத்துட்டு போட்டு கடைஞ்சிட்டு அப்புறம் இந்த தண்ணியை இந்த தண்ணியை ஊற்றிக்குவோம். தண்ணி இருக்குது. இன்னொன்று மறந்துட்டுங்கண்ணே, பருப்பு இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்தி போட்டு வேவிச்சு எடுத்து கொஞ்சம் ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு பருப்பு போட்டு கீரையில் போட்டு கீரை நல்லா வந்தாடி பருப்பு போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி வச்சுக்கலாம்.
என்னது
முருங்கைக்கீரையும் பருப்பும் போட்டு அப்படியே செய்யலாம், நல்லா இருக்கும். ஒரு பருப்பு போட்டோம்னா நம்ம எத்தனை பருப்பில் அந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சுக்கலாம், கீரை கொஞ்சம் போட்டு கடைஞ்சிக்கலாம். கொஞ்சம் பருப்பு நிறைய போட்டோம்னா கொஞ்சம் எடுத்து வச்சு கீ பொரியல்லையும் நம்ம கீரை சேர்த்திக்கலாம். பருப்பு வேணாங்கிறீங்க, பருப்பில் எவ்வளோ இது இருக்குது பாருங்க. பருப்பு சத்து இருக்குது, புரத சத்து இருக்குதாம்மா. அப்படியே என்னன்னு தெரியாதே சொல்லியிருக்காங்க. புரத சத்து அப்படின்னு என்ன கண்ணு?
புரத சத்துனா தெரியலையே, எனக்கும் தெரியலையே.
சத்து தான், அளவு சத்து இருக்குதுல்ல நிறையா.
புரத சத்து தான், அது இங்கிலீஷ்ல என்னன்னு டக்குன்னு தெரியல.
அது என்னன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல. சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது என்னன்னு சத்து, புரத சத்துங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு முழுசா தெளிவா தெரியல. நீங்க தெரிஞ்சா எனக்கு சொல்லித்தாங்க. உப்பு போட்டுக்காங்க, அவ்வளோதான். இது மத்து போட்டு கடையிற வேலை தான். கடைஞ்சிட்டு இந்த தண்ணி எடுத்து ஊற்றோம்னா பருப்பு கீரையும் ரெடி. இதை கடைஞ்சிக்கிறேன். இது ஒரு கலர் கலர் பாருங்களேன். அது வழக்கத்துக்குள்ள இது ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டோம்னா இது ரெடி ஆயிரும். அப்புறம் ரசம் தான் வைக்கிற வேலை. கடையணும். தவளையினா இப்படி நல்லா பிடிச்சி கடைஞ்சிக்கலாம். குக்கருங்கும் போது அப்படி
கால் இல்லை, நிறைய பேர் என்ன கால் வச்சு இது பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
கேட்குறாங்களா?
ஆமா
இது முட்டை கொடுக்கறதுக்கு கால் தாங்கன்னு வச்சாகணும்.
ஆமா, எல்லாரும் அப்படிதான். இதுதான் மெத்தடே ஆக்சுவலா.
ஆ
அதனால அது
இப்போ வந்து பிள்ளைங்க வந்து அந்த என்னமோ இந்த அமுக்கிறத வச்சு நீங்களாம் செய்கிறீங்க. இது வந்து இது வந்து ஆதி காலத்துலேருந்தே எங்கள் பாட்டன் பாட்டி உங்கள் பாட்டன் பாட்டி காலத்துல அப்படி தான் செய்வாங்க. அப்படிலாம் மண் சட்டியில் போட்டு இப்படி கடைவாங்க, அப்படி கால் வச்சு தான் செய்வாங்க. அது ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாரு, நம்ம துணி வச்சுக்கிறோம். இப்படி துணி வச்சு இந்த துணியில தான் காலை முட்டை கொடுத்து வைக்கிறோம். குழம்புங்கிறது நம்ம உள்ளதான் இருக்குது, வெளியே தான் பாத்திரம். அதாவது தப்பாக செஞ்சு நம்ம அப்படி கடைஞ்சி கூட பாத்திரத்தெல்லாம் வேற கூட மாற்றி இந்த பாத்திரம் விளக்கி வச்சுக்கலாம். பாத்திரத்தை மாற்றி வச்சுட்டோம்னா பாத்திரமெல்லாம் விளக்கி கமிட்டி வச்சுட்டு போயிடுவேன். இங்கே பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
நல்லா ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஒரு கீரை கடையிறது.
ஆ
கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது கண்ணு.
ம்,
டேஸ்ட் இன்னும் எங்கள் கடையும் போதே வலிச்சுட்டு
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது தெரியுமா டேஸ்ட்டு. இவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கீரை கடைசல் ரெடி, பருப்பு முருங்கைக்கீரையும் இது ரெடி. கீரையும் வணங்கிருச்சு. அது கொஞ்சம் கீரை தேங்காய் போட்டுட்டு ரசம் வச்சா வேலை முடிஞ்சுது. வேலைக்கு டூட்டி கிளம்புறது நம்ம. வச்சுக்கணும். தேங்காய் துவைக்கிறதுக்குள்ள இங்கே அடி பிடிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தேங்காயை போட்டு ஒரு பேட்டு பேட்டு அடுப்பு அமைச்சிட்றேன். கீரை பொரியலும் ரெடி, கீரையும் கடைஞ்சாச்சு. ரசம் தாளி போட்டுற வேலை தான் எனக்கு.
பாருங்க, சுவையான ஒரு murungai keerai poriyal தான் நம்ம வீட்டில் எல்லாமே தயாரித்து பாருங்க. இப்போ ரசமத்துக்கு நான் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ரசம் தாளிச்சு விட்டுனா வேலை முடிஞ்சுது.
ரசத்துக்கு தேவையான உப்பு.
ஆ ஆமாம், நீங்கள் சொல்லியா? ஓகே, உப்பு போட்டேன். இதுலேயே சீரக மிளகு தட்டி போட்டு எல்லாம் அப்படி தாளிச்சு விடுவோம்.
இதுல வந்து பருப்பு தண்ணி, தக்காளி, புளி மூணு தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
புளி மூணு தான், வேறு ஒன்றும் இல்லை.
கலர் பார்க்க என்னடா வித்தியாசமா இருக்குன்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, பருப்பு தண்ணி பற்றிய கொல கொலன்னு இருக்குதே.
ஆமா, ஆனா இது ரசம் செம்மையா இருக்கும்.
இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா இப்படி ட்ரை பண்ணி பாருங்க.
தீவனேஸ்க்கு அப்படி வச்சு கொடுத்தனா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கெல்லாம். எனக்குமே பிடிக்கும், எல்லாத்துக்கும் இது பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா நம்ம வேக போடுற பருப்பை கொஞ்சம் தண்ணி சேர்த்தி வச்சு அந்த தண்ணி எடுத்து ரசம் வைங்க, நல்லா இருக்கும். மிளகு கொஞ்சம் நிறைய போட்டுக்கிறேன், ஏன்னா இவங்க அப்பா எறும்பிட்டு சளி பிடிச்சிக்கிச்சு, அதுக்கோசரம் மிளகு கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு இந்த க கண கரண்டியில் ஸ்பூனை பெருசாக நம்ம போடணும்னு வச்சுக்காங்க. நம்ம ரசத்துக்கு தகுந்த மாதிரி நீ போட்டுக்காங்களே அளவே. கிள்ளி போடல கண்ணு, எப்படி இதில் போட்டு தட்டிக்கலாம்.
அப்புறம் புதுசு புதுசா செய்யறியே.
புதுசு புதுசாக இல்லை, இப்படி தட்டி போட்டால் மிளகா கம்மி செலவாகும், அதில் போட்டோம்னா மிளகா செலவாகும், மிச்சம் ஆகும்.
ஓ, இப்படி சிக்கனத்துக்கு இது ஒரு வழி.
ஆ அது நிறைய போட்டால் தான் காரம் ஏறும்.
ம்.
இப்படி போட்டால் ரெண்டு மிளகா தட்டி போட்டால் காரம் இது இருக்கிறதா. கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து.
வரமிளகா போடுறதுக்கு பதிலா பச்சை மிளகா போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆ அதுவும் நல்லா இருக்கும். பச்சை மிளகா போட்டுக்கலாம், நம்ம சௌகரியம் தான், பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா தட்டியாச்சு. இது கூட பூண்டு போட்டு ஒரு தட்டு தட்டிக்கும்.
தட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பூண்டு போடணுமா?
ஆமாம் கண்ணு,
அப்பதான் பூண்டு வந்து நமக்கு ரசத்துல தனியா கிடைக்கும்.
தனியாக கிடைக்கும். ஒட்டுக்கா போட்டோம்னா கிடைக்காது.
ரசத்துல பூண்டு தனியா எடுத்து போட்டு சாப்பிடும் போது சூப்பரா இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான பூண்டு போட்டு சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஏமா இப்படியே போட்டுறியா?
நல்லது. ஆமாம் சார், போட்டு கலக்கிட்டு ஊத்துறதானே, என்ன தப்பு பெரியது.
ஓகே, இன்ஸ்டன்டா ரசம் டக்கு டக்குன்னு வைக்கிறதுக்கான டிப்ஸ்
ம் அவ்வளோதான். கலக்கிட்டு உப்பு புளி எல்லாம் கரைக்காத கண்ணக்காரர்கள் பார்த்துட்டு எடுத்து தாளிச்சு விட்டு எடுத்து ஊற்றுனா வேலை முடிஞ்சுது.
தாளிக்கிறதுக்காமா.
ஆமாம், அன்றைக்கி தப்பாக விளக்கின அதுக்குள்ளே தண்ணி புளிச்சாடுது, அழகாக எண்ணெய் ஊற்றுறோம்னா தெரிக்குது. தண்ணி இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். கடுகு உளுத்தம் பெருங்காயம் எடுத்து ஊற்றிக்குவோம், அவ்வளோதான். இவ்வளோதான். பெருங்காயத்தூள் போட்டு நொரக்கட்டியாக இருக்குன்னா ரசம் ரெடி. பருப்பு தண்ணி ரசம். ஒரு சிட்டிக்கு பெருங்காயம். பெருங்காயம் நல்லா சேர்த்துக்காங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நல்லா யாப்பம் இதெல்லாம் வந்து சீரண சக்தி ஆகும். இல்லை சீரணாலே நமக்கு உடம்பு டேஞ்சர் ஆயிரும். அதனால சீரண சக்தி பெருங்காயம், பூண்டு, சீரகம் இதெல்லாம் நிறையா சேர்த்துங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம டேஸ்டெல்லாம் பார்த்துட்டு மூடி வச்சுருவோம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. உப்பு மட்டும் கொஞ்சம் ஒரு கல் கம்மி.
ரசத்தோட வாசனையே வாசனை.
வாசனை கும்முன்னு ரசம் குழம்பு ரெண்டு இந்த கப்பில் வச்சுக்கிட்டேன்.
ம் ம்
கீரை இப்போ ஆளுக்கு நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா கீரை தீந்துடும். அது ஒட்டுக்கப்புறம் நான் விளைக்கிறேன். சாப்பாடு எடுத்து போட்டாச்சு, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இந்த டீ சூடாகுது, டீ சூடாகட்டும். பாத்திரம் விளக்கிறேன், கழுவி திட்டில் கொண்டு போய் காய வச்சிடுறேன். இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி வேலை. காலையில் எழுந்திரிச்சு நேரமாக எழுந்திரிச்சு இன்றைக்கி வீடெல்லாம் வலிச்சுட்டு வெள்ளிக்கிழமை விடியக்கிழமை வீடெல்லாம் வலிச்சுட்டேன். இந்த மாதிரி எத்தனை பேர் என்னென்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கு மேலே போய் சும்மா இருக்க மாட்டேன், இதுக்கு மேலே வேலைக்கு போகணும். அங்கே போய் குழந்தைங்களை பார்த்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு குழந்தைங்கிட்ட ஜாலியாக விளையாண்டுட்டு சாப்பாடு போட்டு குழந்தைங்க தூங்க வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு அப்புறம் வரணும். சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே வருவேன் நான்.
எப்பயுமே வந்து ஒரே மாதிரியே ரெசிபி போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து கேரளா ரெசிபிக்கு மாறலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆமாம், செய்யலாம் சாமியே, உண்மையாக செய்யலாம்.
ஓகே தானே? தமிழ்நாட்டு ரெசிபி எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு மேல வந்து கேரளா ரெசிபிக்கு மாற போறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா இது ஒரு அப்பம் மாதிரி, ஆப்பம் இல்ல அப்பம், அப்பம் கேரளா அப்பம் சூப்பரா இருக்கும்.
ஆ ஆப்பம் ஆப்பமா அப்பமா அது பேரு.
அஞ்சு மணி நேரம் ஆக்சுவலா இன்னைக்கு அந்த வீடியோ தான் எடுக்கிறதா பிளானு. ஆனா அரிசி வந்து அஞ்சு மணி நேரம் ஊறணும். அதனால அம்மா இப்ப ஊற வச்சுட்டு போயிட்டா சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் சூ சூப்பரா செஞ்சிடலாம்.
ஆமா, சாயங்காலம் செஞ்சுக்கலாம். சாயங்காலம்.
இன்னும் நிறைய கேரளா ரெசிபிலாம் இன்னும் அப்கமிங் டேஸ்ல வரும். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அதையும் செஞ்சிடலாம்.
ஆமா,
இந்த வீடியோ எல்லாம் முடிச்சிடலாமாம்மா?
ஆ முடிச்சிடலாம் சாமி.
ம் இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க.
ஓகே, பார்த்துருக்கோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
பிடிச்சிருந்தா ஒரு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எனக்கு அம்மா கேட்டு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு வந்து நோட்டிபிகேஷனே வரல, ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
வர மாட்டேங்குது வீடியோ. என்னையும் தான் கேட்குறாங்க, ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
ம்
நிறைய பேர் என்ன கேட்குறாங்க.
வீடியோலாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேத்துக்கு நோட்டிபிகேஷன் போக மாட்டேங்குது. நீங்க ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அந்த பெல் சிம்பிள் வந்து கிளிக் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி இல்லைன்னா ஒன்ஸ் ஒருக்கா வந்து அம்மா கைப்பக்குவம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல கண்டினியூஸா வர ஆரம்பிச்சிடும். பழைய மாதிரி இன்னும் சூப்பர் சூப்பர் வீடியோஸ் எல்லாம் போட போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye, see you.